அந்த தீபத்துக்கு கீழே என்ன இருக்குது? எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க முடியாத ரகசியம் என்ன இருக்குது? லிக்விட் தங்கம் அப்படியே இருக்குது. எனர்ஜி வந்து அந்த எனர்ஜியிலேருந்து தான், படித்தவனுக்கு தான் தெரியாது என்ன இருக்குன்னு. இதை போய் பாம்பேயில் போய் விற்றுட்டு வா அப்படின்றார். நான் எப்படி மறைஞ்சேன்னு தானே உனக்கு ரொம்ப நாள் கொஸ்டின், அதை உனக்கு செஞ்சு காமிக்கிறேன். அந்த யோகானந்தாக்கு இதே மாதிரி ஒரு காட்சி கிடச்சிது. உலகில் எத்தனை குரு வேணாலும் இருக்கலாம், உங்களை கைப்பிடிச்ச குரு தான் உங்களை இறைவன்ட்ட கூட்டிகிட்டு போடுவார். அதனால கெட்டியாக பிடிச்சிங்க. எதிரி, திடீர்கடன், நோய் இதெல்லாம் சொல்லிட்டு வராது, தானாக வரும். குறைஞ்சபட்சம் 5000 கேன்சர் பேஷண்ட்டை வள்ளலார் சரி பண்ணியிருப்பார். இவங்க எல்லாமே ஹாஸ்பிட்டலால் கைவிட்டப்பட்டவங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய சதம்பங்களில் வந்து பசுவோட குழம்பு பட்ட மாதிரி இருக்கும், கால் மிதித்த மாதிரி இருக்கும், மம்பட்டியால் வெட்டியிருப்பாங்க, ரத்தம் வந்திருக்கும், இல்லை லேசாக பிளந்த மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? சித்தர்களே தன்னுடைய ஆத்மசக்தியை, சித்தர்கள் வேற எங்கேயாவது நடமாடிட்டு இருப்பாங்க, ஆனால் அந்த உடம்போட ஆத்மசக்தியை அங்கே அப்படி இருக்கும். அதனால வந்து பிரமிடு மாதிரி, சுயம்புலிங்கம் மாதிரி, புத்துக்கோயில் மாதிரி ரொம்ப விசேஷமானது ஒவ்வொரு அமைப்புகளும். அதுக்கான சக்திகள் இருக்கின்றன. அந்தந்த சக்திகள் விசேஷமான சக்திகள், அதுக்கு ஈக்குவலான சக்திகள் தான். இப்போ வள்ளலார் என்ன பண்ணார்? வள்ளல் பெருமான் வட சிதம்பரம்னு சொல்லலாம். அந்த வட சிதம்பரத்தில் என்ன பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு? கோயிலுக்குள்ளே என்ன இருக்குது? தீபம் காட்டுறாங்க வெளியில். அந்த தீபத்துக்கு கீழே என்ன இருக்குது? எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க முடியாத ரகசியம் என்ன இருக்குது? உருகின தங்கம், லிக்விட் ஸ்டேஜில் தங்கம் இருக்குது உள்ள, அந்த தீபத்துக்கு அடியில் நேர்கீழே எல்லாமே பிராண பிரதிஷ்டை பண்ணுவாங்க இல்லையா? அந்த பிராண பிரதிஷ்டை பண்ணும்போது தான் அந்த ரூபத்துக்கு வந்து சக்தி கிடைக்குது. அந்த பிராண பிரதிஷ்டை எனக்கு தெரிஞ்சு அந்த பிராண பிரதிஷ்டைன்னு பண்ணாமல் ஒன்று சக்தி கிடைக்குதுன்னா அது பிரமிடுக்கு மட்டும்தான். அந்த பிராண பிரதிஷ்டை வந்து பண்ணுற எல்லா ஸ்தலங்கள்லையும் என்ன வைப்பாங்க? நவரத்னங்கள் வைப்பாங்க, தங்கம் வைப்பாங்க, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வைப்பாங்க இல்லையா? இப்போ தங்கம் வைப்பாங்க, நவரத்னங்கள் வைப்பாங்க, நிறையா வைப்பாங்க, மூலிகைகள் வைப்பாங்க, நிறைய வைப்பாங்க. அதில் சாஸ்திர ரீதியாக நிறையா இருக்குது ஆகம விதிப்படி. அதில் வள்ளல் பெருமான் என்ன வச்சுருக்கார்? லிக்விட் தங்கத்தை வச்சுருக்கார். லிக்விட் தங்கம் எப்படி இருக்கும்? மருத்துவர்கள் மட்டும்தான் பார்த்துருப்பாங்க, பாரம்பரிய மருத்துவர்கள் மட்டும்தான் லிக்விட் தங்கத்தை பார்த்துருப்பாங்க. அந்த லிக்விட் தங்கம் எப்படி எவ்வளோ நேரம் உருக்கிற ஹீட்டு இருக்கிற நேரம் தான் லிக்விடாக இருக்கும். ஹீட்டு போச்சுன்னா லிக்விட் கட்டி ஆகிடும். ஆனால் அங்கே வந்து லிக்விட் தங்கம் அப்படியே இருக்குது. எனர்ஜி வந்து அந்த எனர்ஜியிலேருந்து தான் அந்த நடுவில் உள்ள அந்த தீபத்துக்கு எனர்ஜி கிடைக்குது. சும்மா வாங்க 10 லட்சம் பேர் போகிறாங்க. 10 லட்சம் பேர் வந்து ஜனவரி மாத கடைசியில் தைப்பூசத்தில் இருக்காங்கன்னா 10 லட்சம் பேர் கிராமத்து மக்கள் அங்கே போங்க. எல்லாம் அப்பாவி கிராமத்து மக்கள் தெரியாமையா போகிறாங்க? படித்தவனுக்கு தான் தெரியாது என்ன இருக்குன்னு. உணர்வோடு இருக்கிறவங்களோட இறைவன் தொடர்பில் இருப்பான். முட்டாளாக இருந்தாலும் பரவாயில்லை, உணர்வு எழும்ப எழும்ப தான் ஆன்மீகம் பக்கத்தில் வரும்.
அறிவு எலும்பெலும்பு ஆன்மீகம் கீழே போகும். ஐன்ஸ்டீன் என்ன சொல்லியிருக்கார்? உச்சபட்ச சயின்டிஸ்ட், சும்மா சயின்ஸு கின்ஸுன்னு ஏதோ சொல்கிறாங்களே, அவரே என்ன சொல்லியிருக்கார்? விஞ்ஞானம் எங்கே போய் முட்டிட்டு நிற்குதோ, விடை தெரியாமல் விஞ்ஞானம் முட்டிட்டு இருக்க இடத்துல கீழே நாட்டு மெய்ஞானம் ஆரம்பிக்குது அப்படின்றார். மேலை நாட்டு விஞ்ஞானம் விடை தெரியாமல் முட்டுகின்ற இடத்தில் கீழே நாட்டு மெய்ஞானம் ஆரம்பிக்கின்றன அப்படின்னு இருக்கார். இதுக்கு மேலே என்ன வேணும்? எல்லா சயின்டிஸ்ட்டும் என்ன சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது, எப்படியோ மேலேருந்து வந்தது, அதிகாலையில் முழிச்சேன், 3 மணிக்கு எந்திரிச்சேன், வந்தது, ஏதோ தோணுச்சு, சொன்னேன், செஞ்சேன், எல்லாமே மெய்ஞானத்துக்குள்ளே அடக்கம். நம்ம அதை வந்து சாதாரண அறிவாக எடுத்துக்க வேண்டாம். உச்சபட்ச அறிவு மெய்ஞானம்ன்றது. வள்ளல் பெருமானுடைய கோயில்களில் பார்த்தீங்கன்னா, வடலூர் வள்ளலார் கோயிலில் பார்த்தீங்கன்னா 72,000 சங்கிலி இருக்கும். 72,000 சங்கிலி. அந்த சங்கிலி என்ன, வேற எதுவுமே இல்லை, தங்கம். தங்கத்திலான சங்கிலி. அந்த தங்கத்தினாலான சங்கிலியை போட்டுட்டு அப்புறம் வந்து சும்மா பெருமான் தடவி கொடுக்குறாரு, அது அப்படியே எல்லாம் கருப்பாயிடுது. இரும்புன்னா வந்து துருப்பிடிச்சிருக்கும் இல்லையா, அங்கே போய் சங்கிலியை பார்த்தா எதுவுமே துருப்பிடிக்கிறாது. 72,000 தங்கத்தால் செஞ்சது. ஒரு நாள் சொல்கிறாரு, ஒரு பெரிய குண்டா நிறையா தண்ணி எடுத்துட்டு வர்றாரு வள்ளலார் சொல்றாரு. அந்த தண்ணி எடுத்துட்டு வந்தோடனே அவர் கையில் ஒரு குச்சி வச்சிருப்பாரு. அந்த குச்சி வச்சு அந்த அப்படியே தண்ணியை கலக்கிறார், மொத்தமும் தங்கமாயிடுது. இதை போய் பாம்பேல போய் வித்துட்டு வா அப்படின்றார். இங்கே இல்லை, பாம்பேல போய் வித்துட்டு வா அப்படின்றார். பாம்பேல வித்துட்டு வந்த பிறகு அதை சிவயோக சித்தி வரவு கணக்கு எழுதுறாங்க. வடலூர் கோயில் கட்டும்போது கட்டுறதுக்கான பணம் சிவயோக சித்தி வரவு 72,000 ரூபாய். கீழே காலனா எட்டனா அரையனா. இதை ஸ்மெல் பண்ணி அப்போ உள்ள பிரிட்டிஷார் ஒருத்தர் வந்துடுறார். நேராக வடலூருக்கு வந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு, என்னன்னு தெரியல அப்படின்ட்டு வர்றார். அந்த பிரிட்டிஷார்ட்ட வந்து எப்படி இவ்வளோ பெருசு கட்ட முடிஞ்சுது, என்ன இதெல்லாம் ஏதோ கேட்குறாங்க. உடனே அவர் கையில் ஒரு லத்தியை அப்படியே வச்சுக்கிட்டே அடிச்சுக்கிட்டே தான் பேசிகிட்டு இருக்காரு. அந்த லத்தியை கொடுன்றாரு. அந்த லத்தியை கொடுத்துட்டு இப்படி கையை அப்படி அப்படி தொட்டுட்டா திரும்ப லத்தியை கொடுக்குறார், லத்தியே தங்கமாயிடுது. இந்த பயந்து போய் அந்த பிரிட்டிஷ் ஆஃபீஸர் அப்படியே காலில் விழுந்துடுறாருங்க, நான் போயிடுறேன். பிரமிடு மாதிரியே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆகர்ஷண சக்தி இயற்கையாகவே நம்ம பாரம்பரியத்தில் லிங்க ரூபத்திலையும் புத்து ரூபத்திலையும் வள்ளல் பெருமான் பண்ண அந்த ஆகர்ஷிக்கக்கூடிய அந்த தங்கம் சக்திகள். ஏன் தங்க சக்திக்கு முக்கியத்துவம்? ஏன் தங்கம் எல்லாரும் போடுறோம்? ஏன் வெள்ளி போடுறோம்? சூரியன்லேருந்து 60 சக்திகள் வருகின்றன. அதில் முக்கியமானது பாதரசம், ரெண்டாவது தங்கம், மூணாவது வெள்ளி, நாலாவது தாமிரம், அஞ்சாவது இரும்பு. முக்கியமான 60 சக்திகளில் 5 சக்திகளும் வருகின்றன. அதனால தான் எல்லாமே நம்ம அணியிறோம். நம்ம பண்பை எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய கலாச்சாரம் எல்லாம், நம்மளுடைய வாழ்வியல் முறை, முன்னோர்கள் சொன்னது செஞ்சது எல்லாமே பெரிய பெரிய அர்த்தங்கள் இருக்கின்றன. சூரியன்லேருந்து வந்த சக்தியை நம்ம போட்டிருக்க வெள்ளி இழுக்குது, தங்கம் இழுக்குது. ரசமணி எனக்கு ஒரு சாமி செஞ்சு கொடுத்தார், ரசமணி. இது முருகர் சிலை செஞ்ச 9 நவபாஷாணத்தில் ஆனதெல்லாம் இழுக்குது, சக்திகளை இழுக்குது, காப்பாற்றுது, என்னுடைய உயிரையே காப்பாத்துச்சு. அந்த கதையெல்லாம் நான் இப்போ சொல்ல இன்னொரு தடவை சொல்கிறேன். பாபாஜியை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வத்தில் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இமயமலை பாபாஜி தொடர்ந்து திடீர்னு காட்சி கொடுக்குறார். உன்னுடைய குரு வடலூரில் இருக்கார், அங்கே போ அப்படின்றார். காட்சி கொடுத்துட்டு போயிடுறார். உன்னுடைய குரு வடலூரில் இருக்கார், ரெண்டு பேருமே ஒளியுடல் தான். உன்னுடைய குரு வடலூரில் இருக்கார் போன்றாரு. வடலூரில் வந்து 12 வருஷம் அந்த ஃப்ரெஞ்ச் மேன் இருக்கார். இருந்து வள்ளலார் பற்றி ஃபஸ்ட்டு ஃப்ரெஞ்சில் ஒரு புத்தகம் எழுதுறார், வள்ளல் பெருமானை பற்றி. வள்ளல் பெருமானுடைய நான் எல்லாம் தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்ல, நீங்கள் எல்லாம் அங்கங்கே கேட்டிருப்பீங்க, அதனால் நீங்கள் தெரியாத சொல்லிட்டு இருக்கேன். அரபிந்தோ ஆசிரமத்தில் ஒருத்தர் துளசிராம்னு ஒருத்தர் இருந்தார். அந்த துளசிராம்ன்றவருக்கு வந்து ஆசிரமத்தில், பாண்டிச்சேரியில் ஆசிரமத்தில் அவருடைய வீட்டில் வச்சு திடீர்னு வள்ளல் பெருமான், அவர் வள்ளலாருடைய பக்தர், அவருக்கு ரொம்ப நாள் கேள்வி, அது எப்படி உள்ளுக்குள்ளே போனார், மறைஞ்சிட்டால் ஒளி உடல் ஆயிடுச்சு, எப்படி ஒளி உடல் ஆச்சு அப்படின்னு ரொம்ப நாள் கேள்வி. அப்போது கரெக்டாக அங்கே வள்ளலார் காட்சி கொடுக்குறார். வள்ளலார் உருவத்தை எடுத்திருந்தப்போ எப்படி இருந்தாரோ அதே மாதிரி வள்ளல் பெருமான் காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்துட்டு, நான் எப்படி மறைஞ்சிருந்தேன்னு உனக்கு ரொம்ப நாள் கொஸ்டின், அதை உனக்கு செஞ்சு காமிக்கிறேன். பஞ்சபூதத்திலிருந்து வந்த உடம்பு பஞ்சபூதத்தில் கரையுது அப்படின்னு சொல்லி அப்படியே கரைஞ்சி அப்படியே அஞ்சு எல்லா உடம்புல உள்ள எல்லா பொருட்களும் அப்படியே வெளியில் போய் வெறும் ஒளி உடல் மட்டும் இருக்கிறதாக அவருக்கு காட்சி கொடுத்துட்டு அந்த ஒளி உடலும் மறைஞ்சிடுது அவருக்கு. இதை அவர் புக்காகவே எழுதிடுறார். அவர் கஷ்டப்பட்டு அந்த ஒளி உடலை ரீக்ரியேட் பண்ணுறார், டிராயிங்காகவே ரீக்ரியேட் பண்ணுறார். ஒரு அமெரிக்காவில் போய் அந்த புக்கு பப்ளிஷ் பண்ணி அந்த டிராயிங்கோட அந்த புக்கை பப்ளிஷ் பண்ணுறார். துளசிராம் சிராம் போட்டிங்கன்னா வரும், நெட்டில் வரும். அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் சுயம்புலிங்கங்கள் இருக்குதோ அங்கங்கெல்லாம் வள்ளல் பெருமானுடைய அவருக்கு காட்சி கொடுத்த அந்த ஒளியுடைய அந்த அவர் வரைஞ்ச அந்த படத்தை கொண்டு போய் வைக்கிறார். அங்கே வந்து பெரிய சக்தி கிளம்புதாங்க. அதெல்லாம் சயின்டிஃபிக்காக ரெக்கார்ட் பண்ணுறார். எப்படி வந்து ஒளி உடலும் அந்த சுயம்புலிங்கத்துலேயே அந்த ஃபோட்டோவை வைக்கும்போது சக்தி கிடைக்குது, அந்த ஒளியோட அந்த ஃபோட்டோ இருக்க இடத்துலயே அந்த வள்ளல் பெருமான் வராருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் துளசிராம் புக்கில் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்கு. நம்ம சிஷ்யருடைய சிஷ்யர் யோகானந்தா இருந்தார் இல்லையா, அந்த யோகானந்தாக்கு இதே மாதிரி ஒரு காட்சி கிடைச்சிது. இது ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்ன, 30-40 வருஷத்துக்குள்ளே பாண்டிச்சேரியில் நடந்தது. அது வந்து அரௌண்ட் 49-50s அந்த டைமில் பாம்பேயில் நடந்தது. பரமஹம்ச யோகானந்தா வராரு, அவருடைய குரு யுக்தேஸ்வர் கிரி பார்க்குறதுக்காக வராரு. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து அவர் கல்கட்டாவிலேருந்து ரீச் பண்ணுறதுக்குள்ளே யுக்தேஸ்வர் சமாதி ஆயிடுறார். சமாதி ஆடுறாரு, அடக்கமும் பண்ணிடுறாங்க. அப்புறம் தான் யோகானந்தா வந்து சேர்றாரு. ரொம்ப வருத்தத்தோடு திரும்ப அமெரிக்கா திரும்பி போகிறாரு. அங்கேருந்து பாம்பே போகிறார். பாம்பேலேருந்து கப்பல் ஏற போகிறாரு. ரொம்ப வருத்தத்தோடு இருந்தோடனே யோகானந்தா அந்த யுக்தேஸ்வர் கிரி பாபாஜியோட டைரக்ட் டிசைபிள், லாகிரி மகாசை காசியில் இருந்தார். அவருடைய சிஷ்யர் யுக்தேஸ்வர் கிரி, அவருடைய சிஷ்யர் தான் பரமஹம்ச யோகானந்தா. பாம்பேயில் ஒரு ஹோட்டலில் தங்கிட்டு இருக்கும்போது ரொம்ப வருத்தத்தில், இவ்வளோ தூரம் வந்து குருவை பார்க்க முடியாமல் போயிட்டேன்னு வருத்தத்தில் இருக்கும்போது அப்படியே பிரத்யட்சமாக குரு காட்சி கொடுக்குறார். அப்படியே பிரத்யட்சமாக யுக்தேஸ்வர் கிரி வந்து அப்படியே சிங்கம் மாதிரி இருப்பார். அப்படி முகத்தில் அப்படி வந்து அப்படியே ஜே ஜேன்னு தாடியெல்லாம் வளர்ந்துருக்கும். அப்படி சிங்க பிடர்களோட சிங்கம் மாதிரி இருப்பார் யுக்தேஸ்வர் கிரி. அப்படியே காட்சி கொடுக்குறாரு. யோகானந்தாக்கு டவுட்டு, அவர் இறந்து சமாதி ஆயிட்டாரு, எல்லாம் எரிச்சிட்டாங்க, தொட்டு பார்க்க, உங்களை தொட்டு பார்க்கட்டுமா அப்படின்னு தொட்டு பாரு. அப்படியே கட்டி பிடிக்கிறார். தொட்டு பார்க்குறாரு, உடம்பு அப்படியே பஞ்சபூதத்திலான உடம்பு அப்படியே இருக்குது. தொட்டு பிடிக்கிறார். தொட்டு பிடிச்சிட்டு எப்படி இது சாத்தியம் அப்படின்றப்ப, பஞ்சபூதத்திலான உடம்புப்பா, எப்போனாலும் அதை சேர்ப்போம், எப்போனாலும் பிரிப்போம் அப்படின்றார். நான் போகும்போது பிரித்து காமிக்கிறேன் அப்படின்றார். அந்த ஆட்டோபயோகிராஃப் யோகியின் சுயசரிதையில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட் இந்த பார்ட். இப்போ எப்படி நாகர்லோகம்னு இருக்குதோ, பித்ருலோகம்னு இருக்குதோ, ஈரேழு 14 லோகம்னு சொல்கிறாங்களோ, இது மாதிரி நிறையா இருக்குதோ, நிறையா நிறையா இருக்குது. திருவாசகத்தில் சொல்கிறாங்க, திருவண்ட பகுதியில் சுவாமி சித்வானந்தர் உரையில் சொல்லியிருப்பார், ஒரு கூரை வீட்டில் ஓட்டையில் ஒளி பிறக்கும்போது தூசியில் வந்து எத்தனை தூசி அப்படியே சுத்தும், அந்த மாதிரி ஒரு தூசியாக தான் இந்த பூமி சுற்றிட்டு இருக்கு. அப்போ உலகம் முழுக்க பிரபஞ்சம் முழுக்க அண்ட வெளியில் என்னென்னலாம் இருக்கும், என்னென்னமோ இருக்குது, நமக்கு அதெல்லாம் தெரியாது, என்னென்னமோ இருக்குது, வேற வேற நிலைகள் இருக்குது, வேற வேற நிலைகள் இருக்குது. ஒரு நாள் மாதா அமிர்தானந்தமயி அம்மாவா ஒரு 6 மாதம் முன்னாடி பார்க்க போயிருந்தேன். அம்மா சின்ன குழந்தைகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, மோட்சம் மேலே போகிறதுக்குள்ள கூட நிறையா கியூ இருக்குப்பா, நிறைய படிநிலையை கலைஞ்சு ஒரு குழந்தைகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, மோட்சத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய கியூ இருக்குது, எல்லாத்தையும் தாண்டி தான் போகணும் அப்படின்னு. தாண்ட வேண்டிய பகுதி நிறையா இருக்குது. ஒவ்வொரு நாளும் வந்து ஆன்மீக கனல் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எரிய எரிய தான் அதெல்லாம் தாண்டி போக முடியும். அந்த முக்கியமான பாயிண்ட்டு, ஒருத்தர் வள்ளலார், அதாவது பாபாஜியை தேடி போனவர்கிட்ட உனக்கு குரு வள்ளலார்னு சொல்றார் பார்த்தீங்களா, அதே மாதிரி உங்களுக்கு குரு, நீங்கள் 1000 மதங்கள் இனங்க இதுலெல்லாம் வழிபாடு முறைகள்லாம் போகலாம், உங்களுக்கு குரு பத்ரிஜி தான். அவங்க உங்களுக்கு இவங்களுக்கு கணவன், இவங்களுக்கு மனைவி, இவங்க தான் அப்படின்னு எப்படி சாஸ்திரத்தில் எழுதி வச்சிருக்கோ அதே மாதிரி இவங்களுக்கு இவங்க தான் குருன்னு இருக்கு. அந்த குருவால தான் கையை பிடிச்சி கொடுத்துக்கிட்டு போக முடியும். மாதா பிதா குரு தேடி வருவார். உங்களை தேடி கண்டுபிடித்த குரு தான் உங்களுக்கு தெய்வத்தை காண்பிக்கக்கூடிய குரு. உலகில் எத்தனை குரு வேணாலும் இருக்கலாம், உங்களை கைப்பிடிச்ச குரு தான் உங்களை இறைவன்ட்ட கூட்டிகிட்டு போவார். அதனால கெட்டியா பிடிச்சிங்க, கெட்டியா பிடிச்சிங்க. குருவை கெட்டியா பிடிக்கிறத தவிர வேற வழியே இல்லை. ருணம், ரோகம், சத்ரு இது எல்லாம் போயிடும். ருணம் கடன், திடீர் கடன், திடீர் சத்ரு, திடீர் நோய், இது எல்லாமே நம்மளை அறியாமல் வரும். இதெல்லாம் என்ன? பல பல கர்ம வினைகளோட இது. அதெல்லாம் போறதுக்கு என்ன காரணம்? ஒரே வழி நல்வினை மட்டும்தான். தினம் தினம் என்ன இன்னைக்கு நல்லது என்ன செஞ்சோம், இன்னைக்கு என்ன நல்லது செஞ்சோம், இதை யோசிச்சுட்டே இருந்தா நம்மளை அறியாமல் வரக்கூடிய ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, திடீர்கடன், நோய், இதெல்லாம் சொல்லிட்டு வராது, தானா வரும். பல பல ஜென்மங்களுடைய தொடர்ச்சியாக நமக்கு வரும். இந்த கர்ம வினைகளெல்லாம் எப்படி கலக்கலாம்? சின்ன நல்வினை மூலமாக கடக்கலாம்.
வள்ளலார் வைத்தியசாலையில் எனக்கும் வள்ளலாருக்கும் ஒன்றும் தெரியாதுங்க, மருத்துவத்துக்கும் எனக்கும் ஒன்றும் தெரியாது. ஆனால் கொரோனா வந்த நேரத்தில் 2.5 லட்சம் பேருக்கு வந்து வள்ளலார் ஐங்கூட்டு சூரணம்னு கொடுத்தோம். 2.5 லட்சம் பேரில் பல ஆயிரம் உயிர்கள் ஐசியூவில் இருந்தாங்க.
சார்,
பல ஆயிரம் உயிர்களை வள்ளல் பெருமான் காப்பாற்றினார்.
நான் மேலே பேசும்போது ஒரு சேர்
உலகமே லாக்டவுனில் மூடி கிடக்கிறப்ப தமிழ்நாட்டில் வள்ளலார் ஆட்கள் சோறு போட்டாங்க, வள்ளலார் ஆட்கள் மருந்து கொடுத்தாங்க.
எலிசிட்டேஷன்.
நாங்கள் களத்தில் இருந்தோம், நாங்கள் ரோட்டில் தான் இருந்தோம். எங்களுக்கு யாருக்கும் கொரோனா வரல. 256 வாலண்டியர்ஸு 10-15 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை இருந்தாங்க. எல்லாரும் வந்து மருந்து கொடுத்து இது பண்ணாங்க. கடைசியாக இந்த பாயிண்ட்டை மட்டும் முடிச்சிருந்தேன். வள்ளலார் வைத்தியசாலையோட ஸ்பெஷாலிட்டி ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ பயன்படலாம். இதுவரையில் குறைஞ்சபட்சம் 5000 கேன்சர் பேஷண்ட்டையாவது சரி பண்ணிடுவோம். 100ல் இல்லை, 200ல் இல்லை, 1000ல் இல்லை, குறைஞ்சபட்சம் எனக்கு கணக்கு வைக்கலாம் ஞாபகம் இல்லை. ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் கால் வருங்க. குறைஞ்சபட்சம் 5000 கேன்சர் பேஷண்ட்டை வள்ளலார் சரி பண்ணியிருப்பார். இவங்க எல்லாமே ஹாஸ்பிட்டலால் கைவிட்டப்பட்டவங்க. 5 நாள் 10 நாள் ஒரு மாதம்தான் உயிரோடு இருப்பாங்க. இப்படிப்பட்ட கேன்சர் பேஷண்ட்டை வள்ளல் பெருமான் காப்பாற்றியிருக்கார். அதே மாதிரி டயாலிசிஸ் பண்ணால் நிப்பாட்டவே முடியாது. அமெரிக்கா போய் 10 கோடி கொடுத்தாலும் நிப்பாட்ட முடியாது. டயாலிசிஸ் பண்ணுறதை 6 மாதத்தில் நிப்பாட்டிடுவாங்க. பித்தப்பைக்கல் அதுக்கு மருந்தே இல்லை, சர்ஜரி 2 மாதத்தில் அதை சரி பண்ணிடலாம். மூளை குறைபாடு உள்ள குழந்தைகள் இருக்கா, ஆட்டிசம் டவுன் சிண்ட்ரோம் குழந்தைகள் இருக்கா, 100% 12 வயசுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா 100% 2 வருஷம் மருந்தில் காப்பாற்றிடலாம். ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச சூர்யா அம்மாட்ட கேட்டுக்குங்க, யாருக்கு எந்த நோய் இருந்தாலும் வள்ளலார் இருக்கார், காப்பாற்றுவார். இந்த செய்தி வருதுன்னா அவங்களுடைய வினைகள் எல்லாம் தீர்ந்தது, நல்வினைகள் ஆரம்பிக்குது. அதனால் எந்த நோய் இருந்தாலும் 4448 வியாதிகளையும் வள்ளல் பெருமான் காப்பாற்றுவார். வள்ளல் பெருமான் 8 சாலை செய்ய சொன்னார். அண்ணா சாலைக்கு அடுத்து வைத்தியசாலை சொன்னார். அந்த பணியை தான் செஞ்சிட்ருக்கோம். வள்ளல் பெருமான் அருளில் எல்லாருமே கண்டிப்பாக சரியாக முடியும். யாருனாலும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.